இப்ப முந்திலாம் தமிழ்நாட்டுல எங்க வீட்டுல கட்டியிருந்த ஆட்டை காணோம், மாட்டை காணோம், கிணத்தை காணோம், மலையை காணோம், அண்டாவை காணோம், குண்டாவை காணோம், தமிழரை காணோம்னு சொல்லுவாங்க. இப்ப நாமக்கல் மாவட்டத்துல தான் கிட்னியை காணோம்னு சொல்லுகின்ற நிலைமை வந்துருச்சு.
திமுக அரசை கண்டித்து நாமக்கல்லில் அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார், முன்பெல்லாம் ஆடு காணோம் மாடு காணோம் என தேடிய மக்கள் தற்போது கிட்னி காணோம் என தேடுவதாக விமர்சித்தார்.
இனிமேல் தமிழ்நாட்டுல யாராவது விசாரணைக்கு போனா உயிர் போய் தான் வருவாங்க, பரலோகம் போயிடுவாங்க. இப்ப முந்திலாம் தமிழ்நாட்டுல எங்க வீட்டுல கட்டியிருந்த ஆட்டை காணோம், மாட்டை காணோம், கிணத்தை காணோம், மலையை காணோம், அண்டாவை காணோம், குண்டாவை காணோம், தமிழரை காணோம்னு சொல்லுவாங்க. இப்ப நாமக்கல் மாவட்டத்துல தான் கிட்னியை காணோம்னு சொல்லுகின்ற நிலைமை வந்துருச்சு. கிட்னி திருட்டு இல்லை, கிட்னி முறைகேடு. எப்படி ஒரு கண்டுபிடிப்பு பாருங்க. இதான் ஒண்ணு மறுக்கணும், இல்லைன்னா இருக்குன்னு சொல்லணும், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லணும். இது என்ன தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மல்லி சட்னி, மிளகாய் சட்னி அரைச்சி வச்சுக்கிறதுக்கு?